ಸಾಲಂಕಾರಕ ಕಾವ್ಯನಾಟಕ ಕಲಾ ಕಾಣಾದ ಪಾತಂಜಲ ತ್ರಯ್ಯರ್ಥ ಸ್ಮೃತಿ ಜೈಮಿನೀಯ ಕವಿತಾ ಸಂಗೀತ ಪಾರಂಗತಃ ವಿಪ್ರಕ್ಷತ್ರ ವಿಳಂಗ್ರಿ ಜಾತಮುಖರ ನೇಕ ಪ್ರಜಾಸೇವಿತಃ ಶ್ರೀಮತ್ಸದ್ಗುರು ರಾಘವೇಂದ್ರ ಯತಿರಾಟ್ ಕುರ್ಯಾದ್ರುವಂ ಮಂಗಳಂ.
ஸ்ரீ குருப்யோ நம. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறது நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இது போலவே மேன்மேலும் ஆதரவு தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த எபிசோடை நான் தொடங்குகிறேன். இப்போ என்ன பண்ணேன்னா, கண்டினியூஸாக ரெண்டு மூணு பாட்டை நம்ம வந்து பிரசன்ன வெங்கடதாசருடைய பாடல்களை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். கண்டினியூஸாக அதான் பாடிட்டு இருக்கோம். அவரை பற்றியும் பார்த்துருக்கோம். ரொம்ப பார்க்காம அப்படி சுருக்கமாக பார்த்துட்டு வரோம். இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும். இவர் வந்து பாகல்கோட்டை சேர்ந்தவர். இவருடைய கதையெல்லாம் கூட சினிமாவாக வந்துருச்சு, நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அது ஓரளவுக்கு பிரபலமானது. நான் வந்து அதை சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் கிடையாது. இந்த தடவை நான் என்ன பண்ணியிருக்கேன்னாக்கா, ராகவேந்திர முனிராயர ஸ்மரணே ஜாகில்லதே மாடோ மாடி நேகோ பவனே அப்படின்னு ஒரு பாட்டு, அதுதான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ வந்து இந்த முப்பதாம் தேதி அன்னைக்கு வந்து அக்ஷய திருத்தியை வருகிறது. அக்ஷய திருத்தியை பார்த்தீங்கன்னாக்கா எப்பவுமே எல்லாரும் இந்த லக்ஷ்மி பூஜை செய்வார்கள், லக்ஷ்மிக்கான பாட்டு போடுவார்கள். ஆனால் அந்த நாள் இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ராயர் ராகவேந்திர ராயர் மடங்களில் ராயருக்கு வந்து கந்த லேபனா அப்படின்னு சொல்லுவாங்க, சந்தன காப்பு செய்வார்கள். ஸோ அது ரொம்ப விசேஷம். அது ராகவேந்திர சுவாமிகளுக்கு சந்தன காப்பு, கந்த லேப்பனாம்பாங்க. அது வந்து இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு ரொம்ப வந்து ஃபேமஸான ஒரு விஷயம். அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த தடவை அக்ஷய திருதியை முன்னிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்டா நம்ம ராகவேந்திர சுவாமிகள் மேல ஒரு பாட்டை எடுத்துக்கொண்டால் என்ன அப்படிங்கிறனால அந்த பாடலை எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இந்த பாடலை வந்து பிரசன்ன வெங்கடதாசர் தான் எழுதியிருக்கிறார். அவர் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். அதுல ராகவேந்திரர் மேலேயும் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். அதுல ஒன்று தான் இந்த பாடல். இந்த பாடலை வந்து திருமதி ரேணுகா குருராஜன் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். இவர் வந்து ஸ்ரீரங்கத்தில் ஹனுமந்தாபுரத்தை சேர்ந்தவர்கள். இவர் வந்து நிறைய பஜனைகளை பாடிக்கொண்டிருக்கிறார். இவர் வந்து யூடியூப்ல எல்லாம் நிறைய பாடியிருக்காங்க இந்த மேடம். இவங்க அப்பா வந்து ஸ்ரீபதி ஆச்சார்னு, அவர் வந்து ஆயிரக்கணக்கான தாசர் பாடல்களை மனப்பாடமாக பாடக்கூடியவர். இவருடைய தாயார் ஜானகி அம்மாள், அவங்களும் அதே மாதிரி தாசர் பாடல்களில் மிகுந்த ஈடுபாடும் இதுவும் உள்ளவர். இவருடைய கணவருக்கும் தாசர் பாடல்களில் ஈடுபாடு இருந்ததுனால் இவர்கள் வீட்டிலே தினமுமே வந்து இந்த தா பஜனைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்றாங்க அவங்க. இவருடைய அக்கா பார்த்தீங்கன்னாக்கா பிரசித்தி பெற்ற ஷியாமலா கோபாலன். அவங்க வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில மியூசிக் ப்ரொஃபஸராக இருந்தவங்க. ஸோ இப்படி ஒரு நல்ல ஒரு பின்னணியை கொண்டிருப்பவர் நமது ரேணுகா குருராஜன் அவர்கள். இப்பொழுதும் அவருடைய வீட்டிலே தினமும் பஜனைகள் நடத்தி கொண்டிருக்கிறார், பாடிக்கொண்டிருக்கிறார்கள். சிறு வயதிலிருந்தே பாடி பாடி பழகி வருவார். ஸோ இவர் நமக்கு என்ன பண்ணியிருக்காருனாக்கா, இந்த பாடலை பாடி தருகிறேன் என்று ஒப்புக்கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போலவே அவர் மேல் மேலும் நமது சேனலுக்கு பாடல்களை பாடித்தர வேண்டும் என்று இந்த ஒரு பொழுதிலே நான் அவரை கேட்டுக்கொள்கிறேன். இப்போ என்ன பண்ணலான்னாக்கா, திருமதி ரேணுகா குருராஜன் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு அதற்கு அதற்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, இப்ப திருமதி ரேணுகா குருராஜன் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ರಾಘವೇಂದ್ರ ಮುನಿರಾಯರ ಸ್ಮರಣೆ ಜಾಗಿಲ್ಲದ ಮಾಡಿನೇ ಗೋಭವಣೆ. ರಾಘವೇಂದ್ರ ಮುನಿರಾಯರ ಸ್ಮರಣೆ ಜಾಗಿಲ್ಲದ ಮಾಡಿನೇ ಗೋಭವಣೆ. ಹಿಂದಿನ ಮೂರು ಜನುಮಗಳಲ್ಲೂ ಇಂದಿರೇಶನನು ಒಲಿಸಿ ಮೆರೆದು ಬಲು ಕುಂದಿಲ್ಲದ ಪುಣ್ಯ ಗಳಿಸಿ ಸುರತರು ಮಂದ ಭಾಗ್ಯರಿಗೆ ಆಚೋತಲಿಗರು. ರಾಘವೇಂದ್ರ ಮುನಿ ರಾಯರ ಸ್ಮರಣೆ ಜಾಗಿಲ್ಲದ ಮಾಡಿನೇ ಗೋಭವಣೆ. ಭೂತ ಪ್ರೇತ ಸಖ ಲಾದೀಸ ಗುಣಭಯ ಗತಚಕ್ರ ಜಾತಕದ ಪೀಡೆಗಳು ಗತಿಸುವ ವೀಯದಿ ಕರುಣೆ ತೋರಲು ನಿತ್ಯ ತುತಿಸೆ ನಿಜ ಮುಕುತಿ ನಿಶ್ಚಿತವೋ. ರಾಘವೇಂದ್ರ ಮುನಿ ರಾಯರ ಸ್ಮರಣೆ ಜಾಗಿಲ್ಲದ ಮಾಡಿನೇ ಗೋಭವಣೆ. ಕಲಿಬಲ ಹೆಚ್ಚಿ ನಲುಕಿದ ಜನಕ್ಕೆ ಸುಲಭದ ದಾರಿಲಿ ನಿಲ್ಲಿಗಿಸಿ ನಳಿನನಾಭ ಪ್ರಸನ್ನ ವೆಂಕಟನಾಜ್ಞೆಲಿ ನಳಿನನಾಭ ಪ್ರಸನ್ನ ವೆಂಕಟನಾಜ್ಞೆಲಿ ಸುಲಲಿತ ಮಹಿಮಗಳ ತೋರಿ ಮೆರೆಯುತ್ತೀಗ ಸುಲಲಿತ ಮಹಿಮಗಳ ತೋರಿ ಮೆರೆಯುತ್ತೀಗ. ರಾಘವೇಂದ್ರ ಮುನಿರಾಯರ ಸ್ಮರಣೆ ಜಾಗಿಲ್ಲದ ಮಾಡಿನೇ ಗೋಭವಣೆ.
ரேணுகா குருராஜன் அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக பாடியிருந்தார். அந்த அந்த பஜனை ஸ்டைலில் அழகா தாளத்தோட ரொம்ப நல்லா பாடியிருந்தாங்க, பாவத்தோட பாடியிருந்தாங்க. அதனால அவருக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியையும் மீண்டும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாட்டோட பல்லவிக்கு போவோம். ராகவேந்திர முனிராயர ஸ்மரணே ஜாகில்லதே மாடி நீகோ பவனே. பவனேன்னா கஷ்டங்கள், நீகோன்னா நீக்கிக்கொள், அதை நீங்கும்படி செய்து கொள். அப்படி எப்படி எவ்வாறு உங்களுடைய கஷ்டங்களை நீங்கள் நீங்கும்படி செய்ய வேண்டும்னா என்ன செய்ய வேண்டும்? ராகவேந்திர முனிராயர ஸ்மரணே ஜாகில்லதே மாடி, எந்த விதமான இன்டரப்ஷனும் கண்டினியூஸ் ஆக, ஜாகில்லதுன்னா தொடர்ந்து அந்த ராகவேந்திர சுவாமிகள் இருக்கிறார்கள் இல்லையா, அவருடைய ஸ்மரணையை செய்து அவருடைய நினைவை போற்றி எப்பொழுதுமே அவரையே துதித்து உங்களுடைய கஷ்டங்களை நீங்கள் போக்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு பல்லவியோட அர்த்தம். நாம இப்போ பாடுடைய முதல் சரணத்துக்கு போவோம். ಹಿಂದಿನ ಮೂರು ಜನ್ಮಗಳಲ್ಲೂ ಇಂದಿರೇಶನನ್ನು ಒಲಿಸಿ ಮೆರೆದು ಬಲು ಕುಂದಿಲ್ಲದ ಪುಣ್ಯ ಗಳಿಸಿ. அதாவது ராகவேந்திர சுவாமியுடைய மற்றைய பிறப்பை பற்றி பார்த்தீங்கன்னாக்கா மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அவர் போன ஜென்மத்தில் என்னவா இருந்தார்? முதல்ல வந்து சங்கூகர்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேவதையா இருந்தார். அவர் வந்து பிரம்மனிடம் பிரம்மனுக்கு பூக்களை பறித்து கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருந்தவர் அவர் அதாக இருந்தார். அதற்கு பிறகு அடுத்த பிரிவிலே அவர் வந்து பிரகலாதனாக பிறக்கிறார். ஸோ பிரகலாதன் நமக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஹரிபக்தர். அவரு அந்த நரசிம்மனையே மகிழச் செய்து அவருடைய நரசிம்மனுடைய அந்த அவதாரத்துக்கு காரணமாக இருந்தவர். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த பிரிவிலே வியாசராஜராக வருகிறார். அதே பிரகலாதரே அடுத்த பிரிவிலே வியாசராஜராக வருகிறார். அந்த வியாசராஜர் இந்த மத்வ சித்தாந்தத்துக்கு ஆற்றிய ஒரு தொண்டுனாக்கா அளப்பிட அளவிட முடியாதது அது இல்லையா? கிருஷ்ணதேவராயனுடைய அவையிலே அவருடைய அவை குருவாக இருந்து அவருடைய ராஜகுருவாக இருந்து அவர் ஆற்றிய பணிகள் ஏராளம். அதை பற்றி நிறைய பார்த்திருக்கிறோம் பார்த்திருக்கிறோம் இல்லையா? ஸோ இது மாதிரி அவர் மூன்று ஜென்மங்களிலுமே அந்த ஸ்ரீஹரியை போற்றி அவருடைய அருளுக்கு பாத்திரமாகி அவரை மகிழ்வித்து அவருடைய அருளுக்கு பாத்திரராகி அதனால் சம்பாதித்த அந்த புண்ணியங்களில் ஏராளமாக புண்ணியங்களை சம்பாதித்திருக்கிறார். ஆனா அவர் பாருங்க, அவர் என்ன சொல்றோம், நாங்க நம்ம சுரதருன்னு சொல்றோம், அதாவது கல்ப விருட்சம் காமதேனு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நம்ம ராகவேந்திரர் ஏன் அப்படி சொல்றோம்னாக்கா, இவர் என்ன சொல்றாரு பாருங்க, அவர் ஏன் கல்பத்தரு ஏன் சுரத்தருன்னு சொல்றோம்னாக்கா, இது போல இந்த அவருடைய பின்னால் மூன்று ஜென்மங்களிலும் அந்த ஸ்ரீஹரியை அவர் பூஜித்து அந்த ஸ்ரீஹரியை மகிழ்வித்து அதன் மூலம் பெற்ற புண்ணியத்தை என்ன செய்தார் தெரியுமா? அவரே வச்சுக்கல. மந்த பாகியரிகே ஹஞ்சுத்தலிகரு, நம்மை போன்ற சாதாரண மக்கள் இருக்கிறார்கள், மந்த பாக்கியர்கள், நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கவில்லை. அந்த ஸ்ரீஹரியை பார்க்கக்கூடிய, அந்த ஸ்ரீஹரியை இடைவிடாமல் போற்றக்கூடிய, அந்த ஸ்ரீஹரியை மகிழ்விக்கக்கூடிய ஒரு பாக்கியம் நம்மை போன்றவர்களுக்கு கிடையாது. அதனால நம்மளுக்கு அந்த புண்ணியம் கிடைக்காது. ஏன்னா அவர் வந்து அந்த நரசிம்மனையே நேரிலே பார்த்தவர், அந்த பிரம்மனிடம் இருந்து அவருக்கு இது செய்தவர், சேவைகள் செய்தவர். வேசராஜாவாக இருந்து எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு அந்த ஆஞ்சநேய விக்கிரகங்களை நிறுவி அந்த ஆஞ்சநேயரின் அருளுக்கு பாத்திரமானவர். ஸோ இது போல அவர்கள் புண்ணியம் சேகரித்திருக்கிறார்கள். அந்த புண்ணியமெல்லாம் நம்மளால செய்ய முடியாது. அதனால என்ன பண்றாருன்னா, ஒரு கருணை கடலாக, ஒரு கல்ப விருட்சமாக அந்த புண்ணியத்தை மந்த பாகியரிகே ஹஞ்சு தலிகரும், நம்மை போன்ற அந்த அபாகியவாதிகள் இருக்க, நம்மை போன்ற மந்த பாக்கியங்கள் படைத்தவர்கள் இருக்கிறோம் அல்லவா, நமக்கு அவர் அதை பங்கிட்டு கொண்டிருக்கிறாராம். Is distributing that. அவருக்கு கிடைத்த புண்ணியத்தை அவர் வைத்துக் கொள்ளவில்லை. அவர் என்ன பண்றார், நம்மை போன்றவர்களுக்கு அவர் அதை பகிர்ந்து அளித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு புகழ்றார் நம்முடைய பிரசன்ன வெங்கடதாசர் ராயரை. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ அடுத்த சரணத்துக்கு போவோம். பூத பிரேத சகலாதி சகுனபய காத சக்கர ஜாத ஜாதகத பீடைகளும், அதாவது எந்த விதமான கஷ்டங்களும் நீங்க வேண்டுமானால் பூத பூத பிரேத பிசாசாதி அது போன்ற எல்லா ஒரு ப்ராப்ளங்களுக்கும் ஒரே தீர்வு யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ராயரை சரணாகதி அடைவதுதான். அதாவது பூத பிரேத பிசாசாதிகள் இருக்கிறது இல்லையா, பூதங்களால் ஏற்படும் தொல்லைகள், பிரேதங்களால் ஏற்படும் தொல்லைகள், இது போன்ற தொல்லைகள், அது போன்ற சகலாதி தொல்லைகளுக்கும் சகுன பயங்களுக்கும், அசுகுண அதாவது சகுன குற்றங்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளுக்கும், அதே மாதிரி ஜாதகத பீடைகளும், அதாவது நமக்கு ஜாதக சம்பந்தமாக இருக்கக்கூடிய கண்டங்கள் சொல்றா இல்லையா, அந்த கண்டங்கள் நீங்குவதற்கும், அதற்கு போல நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் நீங்குவதற்கும், நம்ம ஜாதக பலத்தினால் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை நீங்குவதற்கும் என்ன ஆகும், கதிசுவவு அவை போய்விடும். ஈ எதி கருணை தோரலு, அதுதான் சேர்த்து இருக்காங்க. கதிசுவவு ஏதி கருணை தோரலு. இந்த எத்திகள் இருக்கிறார்கள் இல்லையா, இந்த ஒரு மகான் இருக்கிறார் இல்லையா, ராகவேந்திர மகான், அவர் நமக்கு கருணை காட்டி விட்டார் என்றால் நமக்கு இது போன்ற எல்லா தொல்லைகளும் மறந்து போய்விடும். கதிசுவவு ஈ எதி கருணை தோரலு, அவர் நமக்கு கருணை காட்டிவிட்டால் போதும், இது போன்ற எல்லா தொல்லை அவருக்கு அவரை நீங்கள் வணங்கிவிட்டால் உங்களுக்கு வரக்கூடிய எல்லா தொல்லைகளும் அப்படியே பணியாக கரைந்து போய்விடும். அதுதான் ராகவேந்திர சுவாமியுடைய அருள். நித்திய துதிசே, நிதமும் நீங்கள் அவரை துதித்துக் கொண்டிருந்தால் நிஜமுகுத்தி நிச்சிதவோ, நிதமான முக்தி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதுல சந்தேகமே வேண்டாம், இதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். அவர் வந்து கருணா சிந்து அவர். அவரை நீங்கள் வணங்கினால் போதும், உங்களுக்கு நிஜமான முக்தி கிடைப்பது என்பது நிச்சயம். அதை பற்றி நீங்கள் எந்த விதமான சந்தேகம் கொள்ள வேண்டாம். அந்த ராகவேந்திரரை நிதமும் ஸ்மரணை செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்தோட அர்த்தம். இப்ப பாடலுடைய கடைசி சரணத்துக்கு போவோம். இங்க அவர் என்ன பண்றாரு, பிரசன்ன வெங்கடா அப்படிங்கிற அந்த அங்கிதத்தை கொண்டு வந்து இந்த பாடலை முடித்திருக்கிறார். கலிபல ஹெச்சி நலுகித ஜனக்கே, யாருக்கு? சுலபத தாரிலி நில்லிசி, யாரை? அந்த கலியினுடைய ஒரு தாக்கம் இருக்கிறது இல்லையா, அந்த கலிகாலத்தில் இருக்கிற கலி இருக்கிற அவனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கின்ற நார்மலா அதனால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற ஜனங்களுக்கு இவர் என்ன பண்றாரு, சுலபத தாரிலி நிலிசி, எளிமையான வழியை காட்டி, எதுக்கு? முக்தி அடைவதற்கு. என்ன பெரிய எளிமையான, ஒண்ணுமே கிடையாது. நீங்க வியாழக்கிழமைனா ராகவேந்திரர் போய் ஒரு மடத்துல போய் ஒரு எட்டு சுத்து சுத்திட்டு வாங்க, அதே போதும். நீங்க பெருசா ஒண்ணுமே பண்ண வேணாம். ராகவேந்திரர் கருணா சிந்து அவங்களுக்கு அருள்வார், அவ்வளவுதான். சோ இந்த கலிகாலத்திலே நம்மை போன்ற மக்கள், இந்த கலிகாலத்திலே அந்த கலியினுடைய பாதையினாலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற நம்மை போன்றவர்களுக்கு அவர் என்ன பண்றாரு, சுலபத தாரியிலே நிலிசி, ஈஸியான வழியை காட்டுகிறார். ஒண்ணுமே வேணாம், அந்த ராகவேந்திரரை சரணாகதி அடைந்து விடுங்கள், ஒரு மூணு சுத்து சுத்துங்க போதும், வேற ஒண்ணுமே அவங்கள்ட்ட எதிர்பார்க்கல. அதை பண்ண சுலபத தாரிலி நிலிசி நளின நாப பிரசன்ன வெங்கடநாக்லி, அதாவது அந்த அழகான தாமரை தொப்பிலே கொண்டிருக்கின்ற அவருடைய இஷ்ட தெய்வமான அந்த பிரசன்ன வெங்கடன் அவன ஆக்னேலி அப்படின்னாக்கா அவனுடைய ஒரு ஆணையின்படி சுலலித மகிமைகளை தோறி அபார மகிமைகளை காண்பித்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற ராகவேந்திர முனிராಯರ ಸ್ಮರಣೆ ಜಾಗಿಲ್ಲದೆ ಮಾಡೋ ಮಾಡಿ ನೇಗೋ பவனே நீகோ பவனே, அதாவது உங்களுடைய கஷ்டங்களை நீக்கிக்கொள். மாடி நீகோ பவனே, அல்ல பவனே நீகோன்றாங்க, அவ்வளவுதான். உன்னுடைய கஷ்டங்களை போக்கிக்கொள். யாரை? அந்த ராகவேந்திரரை போற்றி ராகவேந்திர முனியை நீங்கள் துதித்து உங்கள் கஷ்டங்களை நீக்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு நம்ம பிரசன்ன வெங்கடதாசர் சொல்றார். அதுதான் இந்த பாடலுடைய அர்த்தம். ஸோ நாமும் இந்த அக்ஷய திருதியை அன்று இந்த ராகவேந்திரரின் இந்த பாடலை பாடி அவருடைய அருளை பெறுவோம் என கூறி நான் இந்த எபிசோடை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமः.